வணக்கம் மகளே. வழக்கமாக காலையில் ஜாக்கிங் போகிற பழக்கம் எனக்கு இருக்குது. அப்படி தான் நேற்று நான் ஜாக்கிங் போகும்போது காலையில் ஒரு 7 மணிக்கெல்லாம் ஒரு வடமாநிலத்தை சேர்ந்த ஒரு பையன் வந்து டைல்ஸ் ஒட்டிக்கிட்டு இருந்தான். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நம்ம ஊரெல்லாம் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறவங்க காலையில் 10 மணிக்கு தான் வேலைக்கே வருவாங்க. 1 மணிக்கெல்லாம் வந்து கொஞ்சம் நேரம் லஞ்ச் டைம் அப்படின்னு சொல்லி ரெஸ்ட் எடுப்பாங்க. திரும்ப வந்து 2:30 மணிக்கு தான் வேலையே ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் 5 மணிக்கெல்லாம் வேலையை முடிச்சுட்டு போயிடுவாங்க. கேட்டால் வந்து எனக்கு கண்ணு தெரியாது, இருட்டிடுச்சு, இருட்டில் வந்து வேலை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த வட மாநிலத்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 7 மணிக்கே வந்து டைல்ஸ் ஒட்டிட்டு இருந்தான். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. சரி, பையன்கிட்ட வந்து பேசி கொடுப்போமே, இப்படி காலையிலேயே வந்து வேலை செய்யறானே, எவ்வளோ சம்பளம் வாங்குறான், எப்படி வந்து குடும்பத்தை நடத்துறான் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு கொடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ஹிந்திலாம் தெரியாது. சரி பேச்சு கொடுத்து பார்ப்போம், அந்த பையனுக்கு tamil தெரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு கொடுக்கலான்னு போனேன். அப்போ அந்த தம்பி அப்படின்னு தான் சொன்னேன். அவன் உடனே திரும்பி பார்த்தான். பார்த்த உடனே என்னப்பா இவன் எந்த ஊர்லேருந்து வர அப்படின்னு சொல்லி தமிழில் தான் கேட்டேன். அந்த பையனுக்கு tamil நல்லா பேசுகிறான். நான் வந்து ஜார்க்கண்ட்லேருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னான். அப்படியா, சரிப்பா, எவ்வளோப்பா சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். 3 வேளையும் சோறு போடுறாங்க சார். சோறு போட்டு எனக்கு வந்து 700 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு. எப்படிப்பா தமிழ்நாடுலாம் உனக்கு எப்படி இருக்குது, வசதியாக இருக்கா, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை சார், எனக்கு தமிழ்நாடு தான் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் இப்போ நல்லா tamil பேசவும் கற்றுக்கிட்டேன். முந்திலாம் வந்து என்னுடைய குடும்பம் வந்து சாப்பாடுக்கே வழி இல்லாமல் இருந்துச்சு. இப்போ என்னுடைய செலவு போக நான் இப்போ 15,000 ரூபா மாதம் மாதம் என்னுடைய வீட்டுக்கே அனுப்புகிறேன் சார். இப்போ தான் என்னுடைய குடும்பம் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. சரிடா தம்பி, ஏன் வந்து நீ அங்கே உங்கள் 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 ஊர்லேருந்து இங்கே வந்து வேலை பார்க்குற, அங்கெல்லாம் உனக்கு எவ்வளோ சம்பளம் கொடுப்பாங்க இந்த வேலைக்கு அப்படின்னு சொல்லி கேட்டேன். அங்கே எனக்கு வந்து ஒரு நாளைக்கு 120 ரூபா சார் சம்பளம் கொடுப்பாங்க, அதுவும் சாப்பாடும் போட மாட்டாங்க. ஆனால் இங்கே எனக்கு 3 வேளை சாப்பாடும் போட்டு 700 ரூபா வந்து சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னான். நாங்கள் காலையில் 7 மணிக்கெல்லாம் நான் வந்து வேலைக்கு வந்துடுவேன். 7 மணிலேருந்து சாயந்தரம் 6, 6:30, சில சமயத்தில் 7 மணி வரைக்கும் கூட நான் வேலை பார்ப்பேன் அப்படின்னு சொன்னான். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அடப்பாவிங்களா, நம்ம ஊரில் 10 மணிக்கு தான் வேலைக்கு வராங்க, 1 மணிக்கெல்லாம் லஞ்ச் டைம் சொல்லிட்டு அப்புறம் 2:30க்கு தான் ஆரம்பிக்கிறாங்க, அப்புறம் 5 மணிக்கெல்லாம் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடறாங்க. இந்த வட மாநிலத்தில் பசங்க பரவாயில்லையே, காலையில் 7 மணிலேருந்து சாயந்தரம் 7 மணி வரைக்கும் வேலை செய்கிறாங்களே, சாரி நைட்டு 7 மணி வரைக்கும் வேலை செய்வோம் அப்படின்னு சொன்னது எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. அவன் சொன்னா, நாங்கள் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிக்கெல்லாம் வேலைக்கு போயிடுவோம் சார், நைட்டு 8 மணி வரைக்கும் வேலை பார்ப்போம், சாப்பாடே கொடுக்க மாட்டாங்க, ஒரு வேளை சாப்பாடு கூட கொடுக்க மாட்டாங்க, நாங்கள் டீயை குடிச்சு குடிச்சு தான் நாங்கள் வேலை செய்வோம் அப்படின்னா. என்னப்பா இப்படி சொல்கிற, ஹிந்தி கற்றுக்கிட்டா வட மாநிலத்தில் நிறைய வேலை இருக்குது அப்படி இப்படின்னு சொன்னாங்க, கை நிறைய சம்பாதிக்கலாம் அப்படின்னாங்க. நீ என்னன்னா இப்படி சொல்றிய அப்படின்னு. சார் அதெல்லாம் எதுவுமே நம்பாதீங்க, சாப்பாடுக்கே வழி இல்லை, சம்பளமே கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னான். சார் எனக்கு வயசு இப்போ 24 ஆகுது. இது வரைக்கும் நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு 6 ஸ்டேட்டில் வேலை செஞ்சுருக்கேன் சார். ஆனால் தமிழ்நாடு மாதிரி எங்கேயுமே என்னால் நிம்மதியாக இருக்க முடியல சார். தமிழ்நாடு தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. தமிழ்நாட்டில் மக்கள் தான் வந்து எல்லா மாநிலத்து மக்களையும் வந்து தான் கூட பிறந்தவங்க மாதிரி பார்க்குறாங்க, எந்த விதமான பிரச்சனையும் பண்ண மாட்டேங்காங்க. அவன் யார் என்ன ஏது எதுவும் பார்க்க மாட்டாங்க. நல்லா பழகுனா நல்லா பழகுறாங்க, அன்பாக பழகுறாங்க, எங்களை வந்து நிம்மதியாக வாழ விடுறாங்க. பயந்து பயந்து நாங்கள் மற்ற ஸ்டேட்லாம் வந்து எப்போ என்ன நடக்குமோ நாங்கள் பயத்தோடு தான் இருப்போம். ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி நாங்கள் இருக்க மாட்டோம். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் வந்து தமிழ்நாடு தான் சார் அப்படின்னு சொன்னான்.
கடைசியாக அவங்ககிட்ட ஒன்றே ஒன்று கேட்டேன், அப்போ நாங்கள் ஹிந்தி கற்றுக்கிட்டா வடநாட்டில் எங்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டேன். அவன் சிரிச்சுக்கிட்டே சொன்னான், சார் உங்கள் பாஷையில் சொல்லணும்னா சோத்துக்கே சிங்கி அடிக்கணும் சார் அப்படின்னா. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.